நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நம்மிடத்திலும் சரி, அதேமாதிரி மற்ற யூடியூபர்ஸ்கிட்டையும் சரி, my v3 ads உறுப்பினர்கள் சில வினாக்களை எழுப்புகின்றனர். நமது my v3 ads நிறுவனம் அடுத்து என்ன செய்யும், அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி என்கிட்டையும் கேட்டாங்க. நிறைய யூடியூபர்ஸ்கிட்டையும் கமெண்டில் வந்து கேட்குறாங்க. சில யூடியூபர்ஸ் வந்து இதுக்கு என்ன பதில் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நண்பர்களே, இப்போ பெயிலுக்காக ஹைகோர்ட்டுக்கு வந்து செல்லும்போது கண்டிப்பாக கால அவகாசம் ரொம்ப ரொம்ப தேவை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சப்போஸ் வந்து நமது ஹைகோர்ட்லேயே இங்கேயே வந்து மீண்டும் ஒரு முறை பெயில் மனு தாக்கல் செய்யப்படும் பொழுது தெளிவாக கேளுங்க, மீண்டும் ரிப்பீட்டட். நான் அதை சோஷியல் மீடியாவில் ஒருத்தர் ஷேர் பண்ணியிருந்தார் இந்த நியூஸை. மீண்டும் ரிப்பீட்டட்னா என்ன தெரியுங்களா? மீண்டும் பெயில் மனு தாக்கல் செய்யணும், அது நம்பர் ஆகணும், அது கேஸ் லிஸ்ட்டில் வரணும். கேஸ் லிஸ்ட்டில் வந்தால் ஹியரிங் வரும், ஹியரிங்கில் தான் நமக்கு பெயில் கிடைக்கும். ஸோ இந்த ப்ராசஸ்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ நாள் எடுத்துச்சோ அதே நாட்கள் வரும் அப்படின்ற மாதிரியே வந்து யூடியூப்பில் சோஷியல் மீடியாவில் நிறைய வந்து இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு வந்து எனக்கும் தெரியல. நம்ம கொஞ்சம் அலசி ஆராய வேண்டும், சரிங்களா? என் இடத்தில், அதான் என்னிடத்தில் கேட்கும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இந்த முறை பெயில் மனு தாக்கல் செய்யப்படும் பொழுது அவ்வளோ நாள்லாம் ஆகாது, சரிங்களா? ஒரு 10 or 15 டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா அவங்க முடிச்சிருவாங்க, என்னுடைய கருத்து. நண்பர்களே, இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது பொதுமக்கள் தான் ரொம்ப குழப்ப நிலைக்கு உள்ளாகி உள்ளனர். உண்மையாக சொல்கிறேன், மக்கள், அதாவது my v3 ads மக்கள் பணம் போட்டது மட்டும் இல்லாமல் இந்த சூழ்நிலையில் தூக்கம், சாப்பாடு எதுவுமே இல்லாமல் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளனர். குறிப்பாக நேற்று முன்தினம் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு பதட்டமான நிலையில் வந்து மக்கள் இருந்தாங்க தெரியுமா? குறிப்பாக அந்த 6 மணிக்கு மேலே கண்டிப்பாக அன்றைக்கி வந்து நிறைய உறுப்பினர்கள் சாப்பிட்டாங்களா தூங்கினாங்களான்னு கூட தெரியாது, அந்த அளவில் இருந்தாங்க. அதாவது நம்ம இந்த கேஸ் வந்துச்சு இல்லைங்களா நேற்று முந்தைய நாள் அன்று. நேற்று ஒரு உறுப்பினர் வந்து நம்மிடத்தில் வந்து ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க தூத்துக்குடியிலேருந்து. நண்பர்களே, ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டார்.
ஏன்னா அவர் கீழே சேர்ந்தவங்க எல்லாரையும் அவர் கேட்குறாங்களாம். சரிங்களா, என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லி. நான் சொன்ன அவர்கிட்ட வந்து, நண்பரே நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க, அவங்கக்கிட்ட, உனக்கு கீழே இருக்கிறவங்கக்கிட்ட பேசுங்க, கண்டிப்பாக எடுத்து சொல்லுங்கள், கண்டிப்பாக அதுக்கு ஒரு முடிவு வரும், இன்னும் சில தினங்கள் தான் எம்டி கண்டிப்பாக வெளியே வருவாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொல்ல சொன்னேன். ஆனால் இருந்தாலும் அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட வந்து நான் என்ன சார் பண்ணுறது, நானும் எவ்வளோ எடுத்து சொல்லிட்டேன், அவங்க வேறு வேறு நிலைக்கு வந்து போகிறேன்னு சொல்கிறாங்க, அதால் வந்து எனக்கு பயமாக இருக்குது, நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. எனக்கே ரொம்ப மன கஷ்டமாக ஆகிப்போச்சு. சே என்னடா இந்த அளவுக்கு வந்து பாவம் போயிட்டாரு அப்படின்னு சொல்லி. அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு முன்னாலலாம் சேரலிங்க, அவர் கடந்த ஜனவரி மாதம் சேர்ந்துக்கிறாரு. சரிங்களா, ஜனவரி மாதம் நம் நிறுவனத்தில் வந்து சேர்ந்துருக்கிறாரு. கண்டிப்பாக வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி பேசினார். நான் எனக்கு ஒரே ஒரு ஆறுதல் தான் சொல்ல முடியும். என்னாச்சு ஏதாச்சும் என்கிட்ட கேட்டார். நானும் சோஷியல் மீடியாவை வாட்ச் பண்ணிட்டு தான் சார் இருக்கேன், பெரும்பாலும் வந்து பார்க்கலாம், அடுத்த வாரம் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். இருந்தாலும் அவர் ஏற்றுக்கிட்டாரா என்னான்னு தெரில. சரிங்க சார், பரவாயில்ல சார் அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டாரு. சரிங்களா, இது மாதிரி உறுப்பினர்கள் வந்து மன நிம்மதி இழந்து தூக்கத்தை இழந்து தவித்து வருகின்றனர் நண்பர்களே. இந்த விஷயம் ஏன் சொல்கிறேன்னா, உறுப்பினர்கள் பாருங்கள் மனநிலை எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளனர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிங்க நண்பர்களே. கண்டிப்பாக நம் நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா உண்மையான நிறுவனம் தான். பட் இருந்தாலும் அவர் வந்து வெளிவர விடாமல் தடுப்பதற்காக நிறைய சதிகள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது, நடக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதால் பாதிக்கப்படுறது யாருன்னா பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. இது வந்து அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது நண்பர்களே. எதாக இருந்தாலும் வந்து நம்ம என்ன பண்ணலான்னா கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்வோம். கண்டிப்பாக சீக்கிரம் இந்த Case முடிஞ்சு நமது எம்டி வந்து வெளியே வரணும், நம்மளுடைய பொருளாதார ரீதியான எல்லா பிரச்சனைகளும் சால்வ் ஆகணும்னு சொல்லி இனிமேல் வந்து நம்ம அந்த கடவுள்கிட்ட தான் நம்ம பிரார்த்தனை செய்யணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா வேறு வழி இல்லை. இந்த சட்டத்தின் மூலிமா நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். தீர்வு கிடைக்கும், ஆனால் பட் இருந்தாலும் டிலே ஆகி கொண்டு இருக்கிறது இல்லையா, தாமதமாகுது இல்லையா. அந்த தாமதமாகும்போது மக்கள் மனநிலை ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது நாமளும் உணர்கிறோம், மக்களுக்கும் தெரியும். அதால் தான் நான் என்ன சொல்கிறேன்னா, இனிமேல் வந்து கடவுள்கிட்ட விட்டுருவோம் எல்லா விஷயத்தையும்.
இது மாதிரி தான் இந்த மாதிரி நிலை கொஞ்சம் சீக்கிரமாக அவருக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பிரார்த்தனை செய்வோம். கண்டிப்பாக வெளியே வரட்டும், கண்டிப்பாக நம்ம பிரச்சனைகள் எல்லாரும் தீர்க்கட்டும் நண்பர்களே. எனவே வந்து இந்த வீடியோ போடும் போதெல்லாம் எனக்கு அதுதான் நம்ம my v3 ads உறுப்பினர்கள் நிலைமை தான். ஒரு எஸ்எம்மு ஒரு ஜிஎம்னா கூட பரவாயில்ல, ஜிஎம்னா கூட 31,000. ஆனால் நிறைய பேர் எவ்வளோ பேர் சிஎம்மாக வந்து சேர்ந்துருக்குறாங்க தெரியுமா? அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வந்து நமக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா கடன் வாங்கி நிறைய மைக்ரோ ஃபைனான்ஸில் வாங்கி கடத்தில் வந்து சிக்கிட்டாங்க. அந்த அளவுக்குலாம் வந்து 1,21,000 வந்து வாங்கி அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதுவும் குறிப்பாக ரீசெண்டாக ஜாயின் பண்ணவங்க ரொம்ப ரொம்ப பாவம். இந்த கடத்தெலாம் வந்து எப்படி எப்படியோ ஒரு ஜென்ஸாக இருந்தால் அடைக்கலாம், லேடிஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, என்ன வேலைக்கு போவாங்க? ஏதோ ஓரளவுக்கு கூலி வேலைக்கு பக்கத்தில் ஊர்லேயே ஒரு வேலைக்கு அப்படி தான் போய் வந்து அடைக்க முடியும். இது வந்து உண்மையாக சொல்கிறேன், நம்ம நிறுவனம் வந்து இதெல்லாம் வந்து கருத்தில் கொண்டு வெளியே வந்தவுடன், தயவுசெய்து வெளியே வந்தவுடன் பொருளாதார ரீதியில் பாதிக்கப்பட்டுள்ள நமது my v3 ads உறுப்பினருக்கு உடனடியாக ஒரு தீர்வு காண வேண்டும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. சரியா? வரும் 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 எம்டிக்கு பெயில் கிடைக்கும் கிடைக்குன்னு சொல்லிக்கிட்டு தான் நம்ம இருக்கிறோம். அதை பாவம் உறுப்பினர்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் இருந்தாலும் என்ன விஷயமோ இது மாதிரி தள்ளி போயிட்டே இருக்குது, ரீசன் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஒன்றும் புரியல, ரொம்ப மன கஷ்டமாக தான் இருக்குது எனக்கே. இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுவோம், பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பாக நம்ம my v3 ads நிறுவனம், ஏன்னா உண்மையான நிறுவனம் தான், ஜென்யூனான நிறுவனம். அப்படி இருக்கும் பட்சத்தில் இது மாதிரி நிலைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கும் போது மன கஷ்டமாக இருக்குது. உறுப்பினர் ஒரு பக்கம், நிறுவனம் ஒரு பக்கம், ரொம்ப ஃபீல் பண்ணுறேன் கண்டிப்பாக. சரிங்களா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.